Hello friends, welcome to velaan ulagam. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பண்ணைக்குட்டை வந்து 100% மானியத்தில் 100% மானியத்தில் வந்து எப்படி அமைக்கிறது, அதுக்கு வந்து எங்கே விண்ணப்பிக்கணும், எப்படி விண்ணப்பிக்கணும், அதுக்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற பற்றியெல்லாம் வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ பொதுவாக பார்த்திங்க அப்படின்னா, நம்ம பண்ணைக்குட்டை அமைக்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து 100% maaniyam வந்து தமிழக அரசால் வந்து வழங்கப்படுது. அதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ரெண்டு டிபார்ட்மெண்ட்டில் வந்து விண்ணப்பிக்கலாம். அதாவது ஒன்று வந்து வேளாண் பொறியியல் துறை அப்படிங்கிற துறையில் வந்து விண்ணப்பிக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து ஊரக வளர்ச்சி துறையில் வந்து நம்ம விண்ணப்பிக்கலாம். இதில் வேளாண் பொறியியல் துறையில் விண்ணப்பித்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. அதாவது இந்த அளவு தான் கொடுப்போம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் ஊரக வளர்ச்சி துறையில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஊராட்சிக்கு ஒரு வருஷத்துக்கு 2 பண்ணைக்குட்டை அமைக்கிறதுக்கு தான் வந்து நமக்கு வந்து அனுமதி தர்றாங்க. ஓகேங்களா, maaniyam வந்து தர்றாங்க. ஸோ இப்போ இந்த ஊராட்சி துறையில் வந்து ஊரக வளர்ச்சி துறையில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா உங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் இருப்பார். அவர்கிட்ட வந்து நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்து மனு கொடுத்து நீங்கள் இதை வந்து ப்ராசஸ் பண்ணலாம். இப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதத்தில் வந்து சேங்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது சீனியாரிட்டி பொறியில் தான் வரும். உங்கள் இதில் வந்து உங்கள் ஊராட்சியில் யாருமே அந்த வருஷம் விண்ணப்பிக்கல அப்படின்னா அது வந்து விண்ணப்பிச்சு வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் வந்து அதுக்கு maaniyam தர்றாங்க. இதோட சைஸு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி அமைக்கிறீங்க அப்படின்னா நமக்கு 80 அடிக்கு 40 அடி பண்ணைக்குட்டை வந்து அமைச்சு தருவாங்க. அதுக்கப்புறம் வந்து மீன் குஞ்சுகளை வந்து கொஞ்சம் தந்துடுவாங்க. அதுக்கப்புறம் மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே வந்து நம்மளோட வேலை தான். அந்த அமைச்சு தர்றது வரைக்கும் மட்டும் அவங்க பண்ணி கொடுத்துட்றாங்க. இதே வந்து வேளாண் பொறியியல் துறையில் வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்னா இது வந்து சீனியாரிட்டி பொறியில் வந்து வரும். இது வந்து நம்ம ஒரு ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணணும். அந்த ஃபார்மில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பேசிக்கான டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். நம்ம பேர் என்ன, அப்பா பேர், அம்மா பேர், நம்ம வந்து எந்த கிராமத்தை சேர்ந்தவங்க, எந்த வந்து சிறு விவசாயியா, குறு விவசாயியா, இல்லை வந்து பெரு விவசாயியா, நம்மளோட லேண்ட் டாக்குமெண்ட்டில் என்ன, எவ்வளோ ஏக்கர் வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே இருக்கும். இதெல்லாம் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டு அது கூட வந்து என்னென்னலாம் வேணும்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட லேண்டோட வரைபடம் வேணும். அதுக்கப்புறம் வந்து பத்திரம், பட்டா, சிட்டா, அதுக்கப்புறம் வந்து உரிமையாளரோட ஃபோட்டோ, அதுக்கப்புறம் ஆதார் கார்டு, இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் இணைச்சி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா அந்த படிவத்தை வந்து வாங்கி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சீனியாரிட்டி படி வந்து அலோகேட் ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த பண்ணைக்குட்டை வந்து அலோகேட் ஆகும். இதில் வந்து பொதுவாக பார்த்திங்க அப்படின்னா 70 அடிக்கு 160 அடி வந்து நமக்கு வந்து தராங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2500 மீன் வந்து நம்மளால் வளர்க்க முடியும். ஸோ இது வந்து மீன் வளர்ப்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பண்ணைக்குட்டையை. இல்லை வந்து நம்ம தண்ணி சேமித்து வச்சு அதை வந்து நம்ம மற்ற பர்பஸுக்கு யூஸ் பண்ணுறனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக வந்து நம்ம இந்த தண்ணி வந்து சும்மா இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த மீன் வளர்ப்புக்கு தான் வந்து இந்த பண்ணைக்குட்டை வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறாங்க.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா வருஷம் வருஷம் வந்து கொஞ்சம் அளவுக்கு தான் வந்து கொடுப்பாங்க. எப்படி ஊரக வளர்ச்சித்துறையில் வந்து 2 பேர்த்துக்கு கொடுக்குறாங்களோ அதே மாதிரி வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 பேர்த்துக்கு 20 பேர்த்துக்கு தான் வரும். அதில் சீனியாரிட்டி அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அலோகேட் ஆச்சு அப்படின்னா நமக்கு வந்து இந்த பண்ணைக்குட்டையை வந்து அமைச்சு தருவாங்க. இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதத்துலேருந்து ஒரு 40 நாளுக்குள்ளே வந்து நமக்கு ஃபுல்லாகவே அமைச்சு தந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறது இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம செலவில் வந்துடும். இதில் பார்த்திங்க அப்படின்னா மீன் விட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு 2 டைம் வந்து நம்ம அறுவடை செய்யலாம். அதாவது இது அறுவடை அப்படின்னு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து நம்ம மீன் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக ஒரு வளர்க்குறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 6 மாதத்துலேருந்து 7 மாதம் வரைக்கும் நமக்கு டைம் எடுத்துக்கும். இப்போ வந்து நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக விட்டுருக்கீங்க அப்படின்னா இப்போது ஃபஸ்ட்டு ஒரு மாதத்தில் கொஞ்சம் மீன் குஞ்சுகளும் அடுத்த மாதத்தில் வந்து மீன் குஞ்சுகள் கொஞ்சம் அப்படி விட்டீங்க அப்படின்னா நம்ம வருஷம் முழுசும் வந்து நம்ம என்ன பண்ண முடியும், மீனை வந்து பிடிச்சிக்க முடியும். பெருசாகிடுச்சு அப்படின்னா மீனை வந்து பிடிச்சிக்க முடியும், அதையும் சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து இந்த ஊரக வளர்ச்சித்துறையில் கொடுக்குற ஸ்கீம் பார்த்திங்க அப்படின்னா MGNREGS அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்கீமில் தான் வந்து நமக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம வந்து ஊருக்கு 2 பண்ணைக்குட்டை அமைக்கிறதுக்கு மானியம் தர்றாங்க. இது வந்து என்னென்னா 100% maaniyam, 100% மானியத்தையும் தந்துடுறாங்க. அது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஒரு சில இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா 50% வந்து நம்ம உரிமையாளர்கள் போடுற மாதிரி இருக்கும், மீதி 50% வந்து கவர்மெண்ட் தர மாதிரி இருக்கும். இதில் பார்த்திங்க அப்படின்னா 100% பார்த்திங்க அப்படின்னா வந்து கவர்மெண்ட்டே வந்து தந்துடுது. அது மாதிரி பண்ணைக்குட்டை அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா உங்கள் ஊரக வளர்ச்சித்துறையில் போய் பாருங்கள். இல்லை அப்படின்னா உங்களோட டிஸ்ட்ரிக்டில் பார்த்திங்க அப்படின்னா வேளாண் பொறியியல் துறைன்னு இருக்கும், அதில் வந்து நீங்கள் போய் அப்ரோச் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.